அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் மாதம் தை மாதம் தித்திக்கும் மாதமாகவும் நீங்கள் நிறைவேற்றி விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு ஒரு தை மாதம் கூட உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம்தான், இந்த ஆண்டு தான் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமும் இனிமையும் கிடைக்கப் போகிறது ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உள்ளது உள்ளபடி நல்ல நேரம் நடக்கக்கூடிய ஆண்டும் சரி மாதமும் சரி ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் உண்டுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ராசியின் அதிபதி அதாவது சந்திர பகவான் மிகுந்த நன்மைகள் செய்வார். எல்லா மாசத்தோட இந்த மகர மாசம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கார். ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான் வர்றது கடகராசிக்கு அவ்வளவு ஒரு பயனுள்ள விஷயம். காரணம் என்னன்னா, இவ்வளோ நேரம் ஆறாம் இடம் அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருந்தார். ஒரு மாத காலமாக சற்று இடர்பாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். அதுவும் வேலையில தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். நம்மளுக்கு தெரியாமையே ஒரு எதிரி நமக்கு முன்னாடி உருவாகியிருப்பாங்க. நம்ம தொழிலையும் சரி நம்மளுடைய வேலையிலையும் சரி பல மன கஷ்டங்களை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மன கஷ்டங்களால் நமக்கு சில சோர்வுகள், மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்திருக்கும் கூட சொல்லலாம். மேலும் புதன் பகவான் அவரும் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாதகமான ஆறாம் வீட்டில் இருந்தார். நீங்க நிறைய முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகளில் ஏன் பிரச்சனை வருது, ஒரு குழப்பம் ஏன் வருகிறது, நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிச்சு தானே ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக ப்ரொசீஜர் படி தானே செய்யணும், அப்புறம் ஏன் அதில் குழப்பம் வருது அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு நிறையா வாட்டி வந்திருக்கும். நல்ல அனுபவமும் நல்ல திறமையும் குடும்பம் சார்ந்த தொழிலும் கரெக்டாக பண்ணுற நம்மளுக்கு எப்படி பிரச்சனை வருது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அதிகமாக ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, புதன் ஆறில் மறைஞ்சது தான் காரணம். புதன்கிறது புத்திக்காரகன். அவர் ஆறில் போய் மறைஞ்சாரு பாருங்க, உங்களுக்கு எந்த விஷயங்களையும் யோசிக்காம சடனாக செஞ்சிருவீங்க. நீங்கள் தப்பே பண்ணாதவங்களா இருந்தாலும் மார்கழி மாசத்துல கெட்ட பெயரும் தேவையில்லாத ஒரு அசிங்கமும், ஏன் இன்னமும் சொல்ல போனால் மனம் வெதும்பி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிருப்பீங்க. மார்கழி மாதம் அவ்வளோ மோசமாக போயிருக்கும். பொருள் இழப்பு, மன இழப்பு, மனக்கசப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்.
இந்த தை மாதம் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பாசிட்டிவாக நடக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை பெறுகிறார்கள். அதுவும் சூரிய பகவான் மாதம் தொடக்கத்திலே உள்ள வந்துடுறார். அப்ப பரிபூர்ண குருபலனுக்கு தேவையான அமைப்பு ஏற்பட்டு விடுகிறது. சூரியன் ஏழாம் இடத்தில் உட்காரும் போது என்ன ஆகும்னா, ஒவ்வொரு கடகராசிக்காரர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், இந்த ஒன்பது பாதங்களும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழியால் திருமணம் ஏற்படுவதற்கு நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறதாங்க ஒரு முக்கியமான விஷயம். மேலும் இந்த மாதம் புதன் பகவான் பெயர்ச்சி, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனுசுலேருந்து மகரத்தை நோக்கி செல்கிறார். இந்த ஜனவரி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு கரெக்டான காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதம் அலுவலகங்களின் பிரச்சனை ஏற்பட்டால் கவலைப்படாதீங்க, அது எல்லாம் டெம்ப்ரரி தான். தை மாதம் பிறந்ததுன்னா அந்த பிரச்சனை முழுவதும் விலகிவிடும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல சொல்கள் காதுல கண்டிப்பாக வந்து விழும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நீங்கள் போய் அட்டன் பண்ணுறதுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகளும் இந்த மாதம் உங்களுக்கு தென்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில் பவர்ஃபுல்லாக இருக்கார். இந்த பத்துல குரு பகவான் இருப்பதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த விஷயங்கள், சிறந்த ஒரு இது எடுத்துக்காட்டான பர்சனாக நீங்கள் கண்டிப்பாக இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க இந்த மாதம் உண்டு. வீட்டில் மங்கள பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது வீடு, திருமணம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் சரி, பழைய வாகனங்களை விற்று விட்டு புது வாகனங்கள் வாங்குவதற்கும் சரி சரியான தருணம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் ராசி லக்னம், அதாவது கடக ராசி கடகம் லக்னமாக உடையவங்களுக்கு லவ் மேரேஜ், லவ்ல சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை செல்வம் பெறுவதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறில் இருந்த புதன் புத்திக்காரகன் வெளில வரார். அதாவது உங்கள் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, உங்கள் மூன்றாம் வீட்டு அதிபதி வெளில வரார். ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிம்மதி பிறக்கும். குழந்தை அப்படிங்கிறது நூறு சதவீதம் பாசிட்டிவாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சந்தேகம், மனசில் ஒரு சந்தேகம் ஓடிட்டே இருக்கும் பாருங்கள், நம்ம செய்யறது கரெக்டாக தப்பான்னு, அது எல்லாமே சரியாகிவிடும். முக்கியமாக செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம்.
அதுவும் பிப்ரவரி நாலு தமிழ் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசுலேருந்து மகரத்துக்கு வரார். ஸோ செவ்வாவும் இவ்வளோ நாளாக ஆறில் இருந்தார். ஆனால் மருத்துவம், உடம்பு சம்பந்தமாக சில பிரச்சனைகள் உருவாகியிருக்கும். பழைய உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை திருப்பி வந்திருக்கும். ஒரு ஜாயின்ல பிரச்சனையோ, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகியிருக்கலாம். இது அனைத்தும் நிவர்த்தி ஆகிவிடும். ஏன்னா சூரிய செவ்வாய் புதன் யோகம்ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவாக இருக்க போகுது. மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் ஒர்ப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரிவாயிடும். மருத்துவ செலவுகள் கூட குறையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட தேவையில்லாத குழப்பங்கள், வாக்குவாதங்கள், கொடுத்த செயலை செய்ய முடியாம போன விஷயமா இருக்கட்டும், நம்ம வாக்கு கொடுத்துட்டு இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு நம்ம தனியாக உட்காந்து பய வருத்தப்பட்டோம்ல, அது எல்லாமே சரியாயிடும். அதுவும் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் சாதகமான சூழ்நிலை உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உச்சகட்ட பவரை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய் பகவான் மகரத்துல உச்சம். இந்த உச்ச செவ்வாயும் சூரியனும் சேரும்போது புதன் பக்கபலமாக இருப்பதனால் அரசனையும் வெல்லும் தகுதி உங்களுக்கு வந்துடும். இல்லை நீங்களே அரசனாகக்கூடிய தகுதி வந்துடும். அவ்வளவு ஒரு பவரான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், செலவு பண்ணணும், ஒரு ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும்னா இந்த நேரத்தில் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மிக மிக சாதகமாகவும் எந்த விதமான பாதகமும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதம் நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, அதாவது சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தனுசுக்கு வரார். பத்தொன்பதாம் தேதி தை ஐந்தாம் தேதி வருகிறார். இதனால வீண் செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சுப செலவுகளுக்கு தேவையான பணத்தை அவரே கொடுத்துருவார். ஏன்னா சுப செலவுகள்னு வருத்தப்படாதீங்க. சுப செலவுகள் நடந்தா நல்லதாக தான் இருக்கும். அந்த நல்லது நடக்குதுன்னா அதுக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக சுக்கிரன் கொடுப்பாரு. என்ன சற்று ஆசையும் எதிர்பார்ப்பும் கொஞ்சம் கூட கொடுப்பாரு, அதை வாங்கிக்கோங்க. மெயினாக கண்டக சனி இந்த மாதம் கிடையாதுங்க. கண்ட கண்டக சனி இல்லாதனால செவ்வாய் பலம் பெறுவதனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ங்கிறது கொஞ்சம் நிம்மதியாக ஸ்டாண்ட் பையாக உட்காந்துடலாங்க. அஷ்டம சனிங்கிறது ஆரம்பிக்குதுங்க. இனிமே ஒவ்வொரு சந்திராஷ்டமும் முக்கியமாக தேய்பிறை சந்திராஷ்டமம் வந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வளர்பிறை சந்திராஷ்டமம் பெரிய லெவல் பிரச்சனை கண்டிப்பாக கடகராசிக்கு கொடுக்கவே கொடுக்காது. முக்கியமாக பிரதோஷங்கள் அட்டன் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்கள் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இறை வழிபாடை எவ்வளவு தூரம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் செய்யுங்க. பேச்சில் தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிறக்குங்க. கல்வியில் உயர்கல்வியாக இருக்கட்டும், தொடக்க கல்வியாக இருக்கட்டும், கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு தரு பலன் கிடைக்குங்க. திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நீங்கள் சொன்ன வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. மெயினாக குலதெய்வ அருள் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கடகராசிக்காரங்க முடிஞ்சால் ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, ரொம்ப தூரம் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் மகர ராசியில் சூரிய பகவான் செல்வதினால் உங்களுக்கு சூரியன்கிறது குடும்பஸ்தானாதிபதி, அந்த குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்தில் செல்வதனால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பதற்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த நா மாதம்னு சொல்லலாம். இந்த மாதம் உட்கார்ந்து பேசுங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னா டிரான்ஸ்ஃபர் வாங்குங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் மனசு விட்டு பேசலாம். ஒரு லவ்வில் இருக்கக்கூடிய சில பிரச்சனையாக இருந்தால் மனசு விட்டு பேசலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் தீர்த்து வைக்கலாம். ஏன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடம் மாறணும்னா அதுக்கு சரியான காலகட்டம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கடகராசி சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.